அனைவருக்கும் வணக்கம். கல்பாக்கத்திலிருந்து பொன்கதிரவன். இன்று நாம் பார்க்க இருப்பது இடுக்கண் இடுக்கண் படும். ஆசிரியர் ஒருவர் வகுப்பறையில் மேசை மீதிருந்த நீர் நிறைந்த கண்ணாடி குவளையை எடுத்து தூக்கி காட்டி, இதன் எடை எவ்வளவு இருக்கும் என மாணவரிடம் கேட்டார். இருநூறு கிராம், நூறு கிராம் என்று மாணவர்கள் ஆளாளுக்கு ஒரு எடையை சொன்னார்கள். இதனுடைய சரியான எடை எனக்கும் தெரியாது. ஆனால் என்னுடைய கேள்வி அதுவல்ல. இதை அப்படியே நான் கையில் வைத்திருந்தால் என்ன ஆகும் என்றார் ஆசிரியர். ஒன்றுமே ஆகாது ஐயா என்றார்கள் மாணவர்கள். மிக சிறப்பு. ஆனால் ஒரு மணி நேரம் இப்படியே பிடித்து கொண்டிருந்தால் என்னவாகும்? உங்கள் கை வலிக்கும் ஐயா என்றார்கள் மாணவர்கள். ஒரு நாள் முழுக்க இப்படியே வைத்திருந்தால் என்னவாகும் என்று கேட்டார் ஆசிரியர். உங்கள் கை அப்படியே மரத்து போய்விடும் என்றார்கள் மாணவர்கள். மிகச் சரியாக சொன்னீர்கள். ஒரு மணி நேரத்திலே என் கை வலிப்பதற்கும் ஒரு நாளிலே மரத்து போகிற அளவுக்கு மாறுவதற்கும் இந்த குவளையோட எடை கூடிக்கொண்டே போகுமா என்ன என்று கேட்டார் ஆசிரியர். இல்லை ஐயா என்றார்கள் மாணவர்கள். எனக்கு கை வலிக்காமலும் கை மரத்திடாமலும் இருக்க வேண்டுமென்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். குவளையை உடனே கீழே வைக்க வேண்டும் ஐயா என்று கூறினார்கள் மாணவர்கள். மிகச் சிறப்பு. இந்த குவளைதான் இந்த சிக்கலுக்கெல்லாம் காரணம். ஒரு துன்பம் நமக்கு வருகிறதென்றால் அதை அப்படியே நம் தலைக்குள் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. ஒரு மணி நேரம் வைத்திருந்தால் வலிக்கத் தொடங்கும். அதுவே ஒரு நாள் முழுவதும் அப்படியே வைத்திருந்தால் மூளை செயலிழந்து மரத்து போய்விடும். அதனால் உங்களுக்கு ஏதாவது துன்பம் வந்தால் அதை தூக்கி ஒரு ஓரமாக வைத்து விடுங்கள். அதுவே பின்பு சரியாகிவிடும் என்றார் ஆசிரியர். துன்பங்களைக் கண்டு அஞ்சாதீர்கள். உங்கள் அஞ்ச நெஞ்சத்தைக் கண்டு அந்த துன்பமே அஞ்சி வந்த வழியே ஓடிவிடும். அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். திருக்குறள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து. மேன்மேலும் துன்பங்கள் வந்தாலும் நெஞ்சம் கலங்காதவனுக்கு நேர்ந்த துன்பமானது தானே துன்பப்பட்டு அவனிடமிருந்து விலகி போகும். நண்பர்களே, துன்பம் வரும்போது அதை நினைத்து உடைந்து போகாமல் இன்பத்தையும் துன்பத்தையும் ஒன்றுபோல் பார்ப்பதற்கு முயற்சி செய்வோம். மனதை தயார்படுத்துவோம். தமிழின் பெருமை அறிவோம் என்ற நூலின் ஆசிரியர் திரு ஆதி பகலன் அவர்களுக்கும் இதை ஒலிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலி நிலையத்திற்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.